Hello friends, welcome to my channel. இங்கே வந்து விஜய் வந்து அப்படியே காவேரி வந்து சரி நாங்கள் கிளம்புறோன்னும் போது அப்போ விஜய் வந்து அப்படியே ஓடி வந்து என்ன காவேரி கிளம்புறன்ற, இந்நேரத்துக்கு உங்கள் அம்மாவுக்கு விஷயம் எல்லாமே தெரிஞ்சிட்டு இருக்கோம், நீ இங்கேயே இரு, எதை இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலான்னும் போது இல்லை இல்லை நான் கிளம்புறேன்னும் போது பக்கத்துலேயே வெண்ணிலா இருக்கும் போது காவேரி கீழே இறங்கும் போது விஜய் வந்து அப்படியே வெண்ணிலாவோட கையை பிடிச்சிடுவாரு. என்ன நான் சொல்லினே இருக்கிறேன் நீ பாட்டுன்னு போயினே இருக்கும் போது அப்பா அவங்களோட நடிப்பு இருக்குது பார்த்தியா, அப்பா ரியல் நடிப்புங்க. அப்படியே பார்க்கும் போது ஐயோ வாவுன்ற மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல மனசில் இருக்கிற காதலை விஜய்கிட்ட சொல்ல முடியாதையும் நான் இந்த மாதிரி வாக்கு கொடுத்துருக்குறேன், அதால் நான் வெளியே போயே ஆகணுன்ட்டு அந்த வெண்ணிலாவுக்கு பயப்படுறதையும் வந்து காவேரி வந்து அந்த மேனேஜ்மெண்ட் பண்ணாங்க பார்த்தியா, வேறு லெவலுங்க. அப்பா காவேரி வந்து அந்த நடிப்பு குயின்னாலே அவங்க மட்டும்தாங்க. விஜய் வந்து சொல்லினே இருக்கும் போது என்ன மாமா நீங்கள் இங்கேயே உட்காந்து இருக்கிறீங்க, அம்மா தேட மாட்டாங்களா கிளம்புன்ட்டு அப்படியே காவேரி கோவத்தோடவே வெளியே வருதுங்க. லைக் பண்ணு.